பிருகத் ஜாதகத்தின் 4வது அத்தியாயத்தின் 20வது சுலோகத்தில் பார்வையை முற்றிலும் இழந்தவர்களுக்கான குறிப்பும் கண்ணில் நோய் வருவதற்கான குறிப்புகளும் உள்ளன. அதன் பிரகாரம் சிம்மத்தில் சந்திரனோ சூரியனோ இருந்து அதுவே சிம்ம லக்னமாகி தீங்கு செய்யக்கூடிய செவ்வாயும் சனியும் இணைந்து அவர்களை பார்வையிட்டால் பார்வையற்ற குழந்தை பிறக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. சிம்மத்தில் சூரியன் இருந்து சனி செவ்வாய் தொடர்பு கொண்டால் குழந்தைக்கு வலது கண் குருடாக இருக்கும். சிம்மத்தில் சந்திரன் இருந்து செவ்வாய் சனியின் தொடர்பிருந்தால் இடது கண் குருடாக இருக்கும். சுபர்களாலும் பார்க்கப்பட்டால் முற்றிலுமாக பார்வையை இழக்காமல் கண்ணில் நீர் வடிதல், பூ விழுதல் போன்ற நோய்களால் பாதிக்கப்படுகின்றன. அதோடு 12ஆம் பாவாதிபதிக்கு நேர்கின்ற பார்வை சேர்க்கை இவற்றால் இடக்கண்ணுக்கான பாதிப்பையும், 2ஆம் பாவாதிபதிக்கு நேர்கின்ற பார்வை சேர்க்கை இவற்றால் வலக்கண்ணுக்கான பாதிப்பையும் கண்டுகொள்ள வேண்டும். இந்த ஜாதகத்தை பாருங்கள். கடக லக்கினம், கும்பராசி, லக்னத்தில் குரு, 2இல் சுக்கிரன், சூரியன் மற்றும் செவ்வாய், 3இல் புதன், 4இல் சனி, 5இல் ராகு, 8இல் சந்திரன், 11இல் கேது. லக்னாதிபதி சந்திரன் 8இல் மறைகின்றார். ராசி அதிபதி சனி அந்த வீட்டுக்கு 9இலும் லக்னத்துக்கு 4இலும் இருக்கின்றார். உச்சமாகி வலுவாக இருக்கின்றார். ஆனால் அம்சத்தில் நீசமாகின்றார். சிம்மத்தை பார்க்கும்போது அங்கு சூரியன் இருக்கின்றார், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருக்கின்றனர். இங்கு சூரியனோடு சுக்கிரன் மிகவும் நெருக்கமாக இணைந்து 6 டிகிரி வித்தியாசத்தில் செவ்வாய் இருக்கின்றார். இதுவே லக்னத்துக்கு 2ஆம் வீடாக அமைகிறது. அப்போ சிம்மத்தோடு சூரியன் செவ்வாய் சம்பந்தப்படுகின்றார்கள். சுக்கிரனும் கூட சேர்ந்திருக்கின்றார். இவர் பிறக்கும் போதே பார்வையற்ற ஒருவர். பொதுவாக ஒளிக்கிரகங்கள் என்று கூறப்படுவது சூரியன், அடுத்து சந்திரன். சுயமான ஒளியை உடையவர் சூரியன். சூரியனிடமிருந்து ஒளியை வாங்கி பூமிக்கு கொடுப்பவர் சந்திரன். அப்போ இங்கு சூரியன் வலக்கண்ணையும் சந்திரன் இடக்கண்ணையும் குறிக்கின்றனர். எப்போதும் கிரகங்கள் உச்சமாக இருந்தால் நல்லது நடக்கும் என்று நினைக்கக்கூடாது. சில பேர் தங்கள் ஜாதகங்களில் கிரகங்கள் உச்சமாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த ஜாதகம் சிறந்த ஒரு உதாரணமாக அமைகிறது. இங்கு சனி கெடுதல் செய்யக்கூடிய கிரகம். அந்த கிரகம் உச்சமாக இருக்கிறது. அதே நேரம் குரு இங்கு தனித்திருக்கின்றார், உச்சமாக தனித்திருக்கின்றார். இந்த உச்சமான சனியின் தொடர்பில் குரு இருக்கின்றார். அப்போ இங்கு உச்சனோடு உச்சன் தொடர்பு. அதுவும் சனி இந்த கடகலக்கினத்துக்கு யார் யார் என்று பார்த்தால் 7 மற்றும் அஷ்டமாதிபதி, அதாவது 8ஆம் வீட்டுக்குரியவர். 7 மற்றும் 8ஆம் வீட்டுக்குரியவர். குரு கடக லக்னத்துக்கு யார் என்று பார்த்தால் சத்துருஸ்தானத்துக்குரியவர், அதாவது 6ஆம் வீட்டுக்குரியவரும் பாக்கியாதிபதி, அதாவது 9ஆம் வீட்டுக்குரியவரும் ஆவார். அப்போ சனி பார்த்தீங்கன்னா 7 மற்றும் 8ஆம் வீட்டுக்குரியவர், குரு 6 மற்றும் 9ஆம் வீட்டுக்குரியவர், விரியாதிபதியின் சாரத்தில் இருக்கின்றார். நான் கடந்த பதிவுகளில் கூறியது போல் லக்னம், லக்னாதிபதி, 5ஆம் வீடு, 5ஆம் அதிபதி நல்ல நிலையில் இருந்தால் இந்த பிறப்பில் ஜாதகர் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு அர்த்தம் உள்ளதாக இருக்கும் என்று கூறியிருக்கின்றேன். இங்கு லக்னாதிபதி 8இல் மறைவு, லக்னத்தில் கடன், நோய், எதிரி போன்றவற்றை குறிக்கக்கூடிய குரு, அதாவது 6க்கு உடையவர், விரியாதிபதியின் சாரத்தில் இருந்து விரயத்தை செய்கின்றார். விரியாதிபதியாக புதன் இருந்தாலும் அவரே 3ஆம் அதிபதியாகி உச்சமாக இருக்கின்றார். அதனால் பார்வை இல்லாத இந்த நிலையில் செவிப்புலனால் மட்டுமே அதன் அதிர்வுகள் மூலம் அருகில் உள்ளவர்களின் அசைவுகளை கவனித்து அதற்கேற்ப சிறிய வட்டத்துக்குள் வாழ்கின்ற ஒருவர். 3ஆம் வீடு பார்த்தீங்கன்னா காதை குறிக்கும். காலபுருஷ அமைப்பில் பார்த்தீங்கன்னா மிதுனம் 3வது வீடாக வரும். அந்த இங்கு லக்னத்தின்படி பார்க்கும்போது கன்னி 3ஆம் வீடாக வருகின்றது. அங்கு பார்த்தீங்கன்னா புதன் உச்சமாக இருக்கின்றார். அப்போ பார்வை இல்லாத இந்த நிலையில் செவிப்புலனால் மட்டுமே அதன் அதிர்வுகள் மூலம் அருகில் உள்ளவர்களின் அசைவுகளை கவனித்து அதற்கேற்ப சிறிய வட்டத்துக்குள் வாழ்கின்ற ஒருவர். 3ஆம் வீடு காதை குறிக்கக்கூடிய ராசி, அங்கு அதன் அதிபதி வலுவாக இருக்கின்றார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து 5ஆம் வீட்டை எடுத்தால் அங்கு ராகு இருக்கின்றார். அது செவ்வாயின் வீடாகி அங்கு ராகு இருக்கின்றார். செவ்வாயும் ராகுவும் கடும் விரோதிகள். அப்போ செவ்வாய் வீட்டில் ராகு இருந்தால் எப்படி இருக்கும்? ராகுவும் பார்த்தீங்கன்னா இங்கு விரியாதிபதியின் சாரத்தில் இருக்கின்றார். போன ஜென்மத்தில் செய்த ஊழ்வினையை ராகு 5ஆம் வீட்டில் இருந்து எடுத்து காட்டுகின்றார். 5ஆம் அதிபதியை எடுத்தால் செவ்வாய், அவர் லக்கினத்துக்கு 2இல் கேதுவின் சாரத்தில் இருக்கின்றார். அந்த கேது செவ்வாயின் சாரத்தில் பெண் வீட்டில் இருக்கின்றார். இங்கு விரியாதிபதியின் சாரம் வாங்கிய குரு மற்றொரு விரியாதிபதியின் சாரம் வாங்கிய ராகுவை பார்வை செய்கின்றார். இங்கு 2ஆம் வீட்டில் கண்ணை குறிக்கும் சூரியன் மற்றொரு கண்ணை குறிக்கும் சந்திரனின் பார்வையில் இருக்கின்றார். இந்த தொடர்பில் சம்பந்தப்படுபவர்கள் சுக்கிரன், செவ்வாய், கேது. அடுத்து லக்னாதிபதியாகிய ஜாதகரோடு ராகு, புதன், சனி, குரு என அனைத்து கிரக தொடர்பும் கிட்டத்தட்ட இங்கு வருகிறது. அதிலும் கூடுதலாக விரியாதிபதி சம்பந்தப்படுகின்றார்.
அவர் புதன் வணிக கிரகம், வணிக ராசியில் உச்சமாக இருக்கின்றார். அப்போ இந்த ஜாதகர் கண்ணோடு சம்பந்தப்பட்ட வியாபாரம் வணிகம் போன எண்ணத்தோடு சம்பந்தப்படுகிறது. அதுவும் ராகுவையும் செவ்வாய் பார்க்கின்றார். அப்போ கண்ணை வைத்து பெரிய வியாபாரத்திலும் முள்ளுகள் இவர் செய்திருப்பதை காட்டுகிறது. அதன் விளைவு இந்த எண்ணத்தில் பிறக்கும் போதே கண் தெரியாத, அதாவது பார்வை இழந்தவராக இருக்கின்றார். அதோடு பிறந்த நேரத்தில் இடம்பெற்ற தசைகளை பாருங்கள். பிறக்கும்போது 6ஆம் வீட்டு சத்துரு தசை, அதன் பின் ஆயுள்காரகன் சனி தசை, அதற்கடுத்து விரியாதிபதியான புதன் தசை, புதனுக்கடுத்து கேது. அந்த ஊழ்வினை இங்கு உறுதியாகின்றது பாருங்கள். இங்கு குரு சனி புதன் உச்சமாக இருந்தாலும் போன ஜென்ம பாவத்தை அனுபவிக்க செய்து கொண்டிருக்கின்றது. நவாம்சத்தில் சூரியன் உச்சமாக இருந்து சந்திரன் உச்சமாக இருந்து கண்ணோடு தொடர்புபட்ட முறை தவறிய வணிகத்தை இந்த அமைப்பு உறுதிப்படுகிறது. அந்த எண்ணத்தின் தொடர்ச்சி இந்த எண்ணத்தில் அந்த பலனை பிறந்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்.